இயேசு சிலுவையில் மொழிந்த ஐந்தாவது வார்த்தை யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டில் நாம் வாசித்தது போல, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். இங்கே கடந்து வந்த ஏழு வார்த்தைகளும், அதாவது இயேசு சிலுவையில் மொழிந்த ஏழு வார்த்தைகளிலே முதல் வார்த்தை மன்னிப்பாக, ஜனங்களுக்கு ஜனங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மன்னிப்பாக கடந்து வந்தது. இரண்டாவது, அந்த கள்ளனை மீட்க அவனுக்கு ஒரு நித்திய வாழ்வை கொடுக்க கடந்து வந்தது. மூன்றாவது, தன் தாய்க்கு ஒரு ஆதரவு, தான் அன்பாய் நேசித்த யோவானுக்கு ஒரு ஒரு ஆறுதலையும் கொடுக்கும்படியாக கடந்து வந்தது. ஏழு வார்த்தைகளிலே தனக்காக பேசின ரெண்டு வார்த்தைகள், ஒன்று என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாகவும், ஐந்தாவது தாகமாய் இருக்கிறேன் என்றும் அந்த வார்த்தைகள். என் தேவனே என்று சொல்லும்போது கூட தேவனோடு இருக்கிற அந்த உறவை காண்பிப்பதாக இருந்தது. ஆனால் அந்த ஐந்தாவது வார்த்தை தாகமாய் இருக்கிறேன். இங்கிலீஷில் நம்ம பார்க்குறோம், ஐ ஆம் thirsty. தன்னை மாத்திரமே, அவரை மாத்திரமே, அவரை மட்டுமே நினைத்து அவருக்கு இருந்த ஒரு தவிப்பை, அவருக்கு இருந்த ஒரு தாகத்தை மாத்திரம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தாகமாய் இருக்கிறேன் என்பதாக. எல்லா வார்த்தைகளும் அதாவது முடிந்த காலத்தை குறிக்கிறது, இறந்த காலத்தை குறிக்கிறது. இது மாத்திரம் முடிவுறாத ஒரு பொதுவான வார்த்தையாக இருக்கிறது. நாம் பார்க்கிறோம், இதோ இவர்களை மன்னியும், இதோ இன்றைக்கு என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய், அதோ உன் மகன், அதோ உன் தாய் என்று எல்லாமே ஒப்படைப்பின் ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஆனால் இந்த தாகமாய் இருக்கிறேன் மாத்திரம் அது நிறைவடையாத ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அது எந்த காலத்துக்கும் பொருந்துகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. மாத்திரமல்ல, நான் தாகமாய் இருந்தேன் அல்லது இருப்பேன் என்று சொல்லப்படவில்லை, நான் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, அந்த முன்பகுதியை நாம் வாசிக்கும் போது எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து அவர் கெத்செமனே தோட்டத்திலிருந்து அவருடைய வியாகுலங்கள், அங்கேயே அவருடைய வியாகுலங்கள் தொடங்கினது. மரணத்துக்கு ஏதுவான துக்கம் அவருடைய இருதயத்தை ஆழ்த்தினது. மாத்திரமல்ல, அவர் கடந்து வந்த பாதையெல்லாம் கொடூரமான ஒரு பாதை, நினைக்க முடியாத ஒரு சிலுவை பாடு அவருக்கு இருந்தது. இதன் மத்தியிலே அவர் நினைத்தார், இதுக்கு மேலே என்னால் வார்த்தை பேச முடியாது, எல்லாம் முடிந்தது அப்படின்னு நினைச்சு முடிந்ததுன்னு ஒரு வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியும் வேத வாக்கியம் நிறைவேற ஒரு வார்த்தை இருக்கிறது, அது தாகமாய் இருக்கிறேன் என்பதாக. எல்லாம் முடிந்தது என்று அறிந்தும் கூட முடிந்ததுன்ற ஒரு வார்த்தையை சொல்லாம அவர் தாகமாய் இருக்கிறேன்னு சொல்றாரு. இதுலயே நாம் ரெண்டா பிரிக்க முடியும். ஒன்று, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன். அவர் தன்னுடைய சுயத்திலே சொல்லல, வேத வாக்கியம் நிறைவேறுவதற்காக அந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறல பிதாவும் குமாரனும் கவனமா இருந்தாங்க. அவருடைய வார்த்தை, அந்த வேத வாக்கியம் நிறைவேற ரொம்ப கவனமா இருந்தாங்க. அதுல சில வா வார்த்தைகள் சிலுவை கடியிலே நிறைவேறினது.
அதில் நம்ம பார்க்கிறோம், மார்க் பதினாலு பத்தொன்பதுல பார்க்கிறோம், நாற்பத்தொன்பதுல பார்க்கிறோம், கள்ளனை பிடிக்கிறது போல என்னை புறப்பட்டு பிடிக்க புறப்பட்டு வந்தீர்கள் என்று சொல்லப்படுகிறது. கள்ளனை எப்படி ஒரு தடிகளோடு பட்டயத்தோடு ஈட்டியோடு அவனை பிடிக்க வருவார்களோ அது போல இயேசுவை பிடிக்க வந்தாங்க. நம்ம வாசித்த வேத பகுதியில, முதலாவது வாசித்த பகுதியில நம்ம பார்க்கிறோம், இயேசுவை கட்டி பிலாத்தினிடத்தில் கொண்டு போனார்கள் என்று சொல்லி. அப்படிப்பட்டு கட்டி கொண்டு வரக்கூடியவர் அல்ல என் இயேசு. ஆனால் அவரை கட்டி கொண்டு போனாங்க. அவரை பிடிப்பதற்கு தடிகளோடு வந்தார்கள். இந்த வேத வாக்கியம் நிறைவேறதான் இது நடந்தது. அது மாத்திரம் இல்லை, யோவான் பதினாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நம்ம படிக்கிறோம், அவருடைய வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு சீட்டு போட்டார்கள் என்று பார்க்கிறோம். எதற்காக அவருடைய வஸ்திரம் சீட்டு போடப்பட்டது? இதுவும் வேத வாக்கியம் நிறைவேறதான் கடந்து வந்தது. அவருடைய வஸ்திரம் மேலிருந்து கீழாக தையலிடப்பட்டிருந்தது. நாலு போர் சேவகர்களும் அதை பிரித்து கொள்ளலாம் நினை கிளை கிழிக்கலாம் என்று நினைத்த போது அது தையலிடப்பட்டிருந்தது. அதனால் அந்த வஸ்திரம் யாருக்கு சொந்தமாகும் என்று சொல்லி நாலு பேருக்கு யாருக்கு வரப்போகுதுன்னு சீட்டு போட்டு அதை எடுக்கலாம் என்று சொல்லி சீட்டு போட்டார்கள். இதுவும் வேத வாக்கியம் நிறைவேறதான் கடந்து வந்தது. மாத்திரமல்ல, மார்க் பதினைந்து இருபத்தி எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, அக்கிரமக்காரில் ஒருவராக எண்ணப்பட்டார். இரண்டு கள்ளர்கள் நடுவிலே அவர் அறையப்பட்டபடினாலே கள்ளர்களில் ஒருவராக அவர் எண்ணப்பட்டார். இப்படி நிறைய வாக்கியங்கள் வேத வாக்கியம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவே சிலுவையின் அடியில் நிறைவேற்றப்பட்டது. அதிலும் இந்த காரியம், இந்த வார்த்தையும் வேத வாக்கியம் நிறைவேறதான் கடந்து வந்தது. இதுவாது சிலுவைக்கு அருகில் நடந்ததாக பார்க்கிறோம். சிலுவை மரத்திலே தொங்கும் போதே அவர் அவர் ஒரு வேத வாக்கியத்தை நிறைவேற்றினார். அது இதோ நான் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னதாக. இப்பொழுது அந்த இரண்டாம் பகுதி தாகமாய் இருக்கிறேன் என்பதை நாம் பார்க்கலாம். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னாலும் சரீர பிரகாரமாக அவர் தாகமாய் இருந்தது நூற்றுக்கு நூறு உண்மைதான். ஏனென்றால் அவர் பட்ட பாடுகள் அப்படிப்பட்ட பாடுகள். ஒரு மணி நேரம் கூட நம்மளால தண்ணீர் குடியாம இருக்க முடியாது. அவர் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு மணி நேரம் அவர் தண்ணீர் குடியாமல் இருந்திருக்கிறார். அங்கே கெத்தம கெத்செமனே தோட்டத்தில் அவர் ஜெபிக்கும் போது கூட அவருடைய அவருடைய வியாகுலம் வியாகுலத்தின் காரணமாக அவருடைய இரத்தத்தின் பெருந்துளிகளாய் வேர்வையாய் அவருடைய சரீரத்திலிருந்து விழுந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அவரை இரவு முழுவதும் அவரை நியாயம் விசாரிக்கிறாங்க. வேத பாரகரும் மூப்பரும் அங்கே இருந்த ஆசாரியர்களும் அவரை மாறி மாறி அவரை விசாரிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து விசாரித்து விடிய விடிய அவரை விசாரித்து அவரை அவர் அந்த பகுதியாக நடந்து வரும்போது தான் பேதுரு மூன்று முறை அவரை மறுதலிப்பதாக நம்ம பார்க்கிறோம். அவர் சிலுவையில் அறையப்பட்ட நேரம் காலை ஒன்பது மணி நே ஒன்பது மணி என்று சொல்லப்படுகிறது.
பதினேழு மணி நேரம் அவர் தண்ணீர் குடியாமல் சிலுவையிலே நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய சரீரத்திலிருந்து ஆறு புள்ளி ஐந்து லிட்டர் ரத்தம் உடலிலிருந்து வெளியேறியது. ஏனென்றால் அவர் ஈட்டி எடுத்து குத்துறாங்க, அவருடைய கைகள் ஆணிகள் அடிக்கப்படுது, அவர் ஒரு சொட்டு ரத்தமும் இல்லாமல் அவருடைய உடம்பெல்லாம் பீக்கப்படுகிறது. இவ்வளோ பாடுகளில் அவருடைய சரீரத்தில் ஒரு ரொ ஒரு சொட்டு தண்ணீரும் இருந்திருக்காது, ரத்தமும் இருந்திருக்காது. சரீரத்தில் தாகமாய் இருக்கிற ஒரு சூழல் தான். கிட்டத்தட்ட அவர் ஒன்பது மணியிலிருந்து மூன்று மணி வரை அந்த சிலுவையிலே தொங்கினார். மூன்று மணிக்கு மேலே தான் அவருடைய சிலுவையிலிருந்து அவருடைய ச அந்த மரித்த அந்த சரீரத்தை இறக்கினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுக்கு முன்பதாகவே முந்தின நாள் சாயங்காலத்திலிருந்தே அவர் பாடுகள் அதிகமாய் அவருடைய சரீரத்திலே அனுபவித்தபடினாலே அவர் உண்மையாக தாகமாய் இருந்திருக்க முடியும். மிக மிக தாகமாய் அவரால் இருந்திருக்க கூடும். முன்னூற்றி ஐம்பது போர் சேவகர்களும் ஐம்பது குதிரை வீரர்களும் அவரை ரோட்டில் எருசலேம் வீதியில இழுத்து கொண்டு வந்ததாக நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு மரணத்துக்குள்ளே போகிற இயேசு, சாதாரண ஒரு மனுஷன் மரிக்கும் போதே தண்ணீர்னு கேட்பாங்க. இயேசு பட்ட பாடுகள், அவர் கடந்து வந்த பாதை நிச்சயமாகவே தாகமாய் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனால் அவருக்கு தாகத்தை தீர்ப்பதற்கு அவர் சொன்ன உடனே அங்கே காடியிலும் வெள்ளைப்போளம் கலந்த திராட்சரசம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நம்ம அடிக்கடி பார்க்கிறோம். மார்க்கு பதினாலு இருபத்தி மூணுல படிக்கிறோம். மார்க்கு பதினாலு இருபத்தி மூணு, அவருக்கு குடிக்க கொடுக்குறாங்க, அவர் குடிக்க மனதில்லாது இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. பத்தொன்பது இருபத்தி ஒன்பதுல பார்க்கிறோம், அவர் காடியை கொடுத்தாங்க, காடி நிறைய தண்ணீர் இருந்தது. அந்த கடற்காளானில் தோய்த்து அவர் அவருக்கு ஒரு கோல்ல மாட்டி அவருடைய சிலுவைக்கு நேராக கொடுக்குறாங்க. ஆனால் அவர் குடிக்கல. இது எப்பவுமே சிலுவையில் இருக்கிறவங்களுக்கு அந்த அந்த ஒரு மரண வியாகுலம் தெரியாததற்காக கசப்பை கொடுப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதை கொடுத்தும் அவர் குடிக்கவே இல்லை. அவர் குடிக்க மனதில்லாதிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. உண்மையாகவே சரீர தாகத்தில் இருந்த தேவன் குடிக்க மனம் இல்லாததுக்கு காரணம் என்னன்னா, எப்பவுமே நம்ம பார்க்கலாம், நம்ம இருதயத்தில் ஒரு பாரம் இருந்துச்சுன்னா நம்மளால உணவு சாப்பிடவே முடியாது, தண்ணி குடிக்கவே பிடிக்காது. பசி இருக்கும், ஆனால் அந்த பசியை தீர்த்து கொள்ள நமக்கு பிடிக்காது. நம்ம அந்த அந்த வழியாக நம்ம கடந்து வந்திருப்போம். அநேக நேரத்தில் நம்ம இருதயத்தில் ஒரு பெரிய துக்கம் நம்ம ஆழ்த்தி இருக்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம உணவை எடுத்துக்க விரும்பவே மாட்டோம். அதே ஒரு துக்கம் தான் இயேசுவையும் அடைத்தது. அவருக்கு சரீரத்தில் தாகம் இருந்தது, ஆனால் அந்த தாகத்தை அவர் தீர்த்து கொள்ளவே இல்லை. அவர் தாகத்தை தீர்த்து கொள்ள அதை விட தாகம் அவருடைய இருதயத்தை அடைத்திருந்தது அப்படின்னால, அதை விட பயங்கரமான துக்கம் அவருடைய இருதயத்தை அடைத்திருந்ததுனால, நான் சில காரியங்களை தியானிக்கும் போது ஆண்டவர் சொல்லி கொடுத்த காரியங்களை சிலதை நான் சொல்றேன். அவர் பரமேறி போகும்போது யோவான் பதினேழாம் அதிகாரத்துல ஒரு பெரிய நீண்ட ஜெபம் அவர் செய்கிறார்.
இந்த பிள்ளைகளை விட்டு நான் போக போறேன், பரமேற போறேன், இவங்க எப்படி ஆண்டவரோடு ஒன்றா இருப்பாங்க, பிதாவும் நானும் ஒன்றா இருந்தது போல இவர்கள் ஒன்றா இருக்கணுமே அப்படின்னு சொல்லி அங்கே பரிதபிக்கிறதை நம்ம பார்க்குறோம். யோவான் பதினேழு பதினொன்னுல சொல்லுகிறார் அல்லவா, நான் இனிமே உலகத்துல இருக்க மாட்டேன், இந்த உலகத்தை விட்டு போறேன். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை, தான் நேசித்த பிள்ளையை விட்டு போகும்போது எப்படிலாம் கலங்குவாங்களோ அந்த கலக்கம் அவருக்கு இருந்தது. அந்த கலக்கத்தோடு தான் இந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பிதாவோட இவங்க ஒன்றா இருக்கணும், நான் போவேனே, இனிமே யார் இவங்களை தேற்றுவா, ஆனால் கூட நான் உங்களை திக்கற்றவர்களா நான் விட மாட்டேன், தேற்றுறவான உங்களுக்காக அனுப்புவேன் அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரம் இல்லை, லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தொன்னுல படிக்கிறோம், பச்சை மரத்துக்கே இந்த பாடு என்றால் பட்டை மரத்துக்கு என்ன பாடோ அப்படின்னு சொல்றாரு. பச்சை மரம்னா அவரை பச்சை மரமாகவும் நம்ம எல்லாரையும் பட்டை மரமாகவும் நினைத்தவர் சொல்றார். இந்த பச்சை மரத்துக்கே இவ்வளோ பாடு, இது இந்த பச்சை மரம் எல்லாத்தையும் தாங்கிக்கும், ஆனா தாங்க முடியாது என் பிள்ளைகளுக்கு, இனி அவங்க எப்படி தாங்குவாங்க, பச்சை மரத்துக்கே இவ்வளோ செய்கிறாங்களே, பட்டை மரத்துக்கு என்ன செய்வார்களோ அப்படின்னு புலம்புறார். இது ஒரு தாகம். ஆடுகளை அடுத்த வசனம் யோவான் பத்து பன்னெண்டுல பார்க்கிறோம், ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புறேன். நம்ம எல்லாம் ஆடுகள், ஆனா இந்த உலகம் ஓநாய் கூட்டம். இந்த ஓநாய் கூட்டத்துக்குள்ள நான் இந்த ஆடுகளை அனுப்புறேனே, இந்த ஆடுகளை இந்த ஓநாய்கள் பீறி போடுமே, அந்த பதட்டம் அவருக்கு இருந்தது. மாத்திரமல்ல, மார்க் பதினாலு இருபத்தி ஏழுல நம்ம படிக்கிறோம், மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும். ஒரே ராத்திரியில அவரை பிடிச்சிட்டு போடோன்னே பேதுரு மறுதளிக்கிறாரு, யூதாஸ் காட்டி கொடுக்கிறாரு, உடனே இடரல் அடைகிறாங்க. மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும். மற்ற சீஷர்கள்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. இப்படிப்பட்ட ஜனங்கள் எப்படி கடைசி வரைக்கும் நிலை நிற்பாங்க? ஒரு பாரம். அடுத்தது ரட்சிப்பை குறித்த ஒரு பாரம் பாரம் உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், பாவிகளை ரட்சிக்கத்தான் கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். அவருடைய முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஒரு இளம் வாலிபராக இந்த சிலுவையில நிற்கும் போது இன்னும் எவ்வளோ ஆண்டுகள் அவருடைய ஊழிய பாதை இருக்கிறது, இதெல்லாம் நிறைவேற்றாம நான் போறேனே என்று சொல்லி ரட்சிப்பின் தாகம். அடுத்ததாக வரப்போற நியாய தீர்ப்பை குறித்து, அழிவை குறித்து மார்க் பதிமூணு பத்தொன்பதுல நம்ம படிக்கிறோம். இதுவரையும் இனிமேலும் சம்பவித்திராததும் முன்பு சம்பவித்து இராததும் நடக்க போகுது இனி வரக்கூடிய காலத்துல. இதுக்கு என் பிள்ளைங்க எப்படி தப்பிச்சு தங்களை காத்துக்கொள்வாங்க, எப்படி நியாய தீர்ப்புக்கு முன்னாடி அவங்க நிற்க போறாங்க, இந்த தவிப்பு இந்த பாரம் எல்லாம் அவருடைய இருதயத்தை அழுத்தி இருக்கும். அதனால தான் அவர் சொன்னார், தாகமா இருக்கிறேன்னு சொன்னார். உண்மையா தாகமா இருந்தார், ஆனா தண்ணீர் குடிக்கவே இல்லை. இதுல ஒரே ஒரு காரியம், சமாரிய ஸ்திரீ அவர் அங்கே சந்திக்கிறார். யோவான் நாலாம் அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம். யோவான் நாலாம் அதிகாரம், அங்கே சமாரிய ஸ்திரீயை அவர் சந்திக்கிறார். அங்கே சந்திக்கும் போது தாகத்துக்கு தாய் என்று சொல்லி தான் சமாரிய ஸ்திரீயை சந்திக்க கிணற்றின் அருகே போறாரு. ஆனா அங்கே தாகம் அவர் தீர்த்ததாகவும் வாங்கி குடித்ததாகவும் எங்குமே எழுதப்படலை. காரணம், அந்த தாகம் ஆத்தும ரட்சிப்பு என்ற தாகம், எல்லாவற்றிலும் வெளியேறு பெற்றது ஆத்தும ரட்சிப்பு.
நம்ம மத்தேயுல படிக்கிறோம் இல்லையா, உலகம் முழுவதும் நம்ம ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்துமாவை இழந்து போகிற ரட்சித்து கொள்ளவே முடியாது. உலகம் முழுவதும் எனக்கு சொந்தம்னு சொன்னாலும் இந்த ஆத்துமத்தை இழந்து போன அந்த நித்திய வாழ்க்கை நமக்கு கிடையாது. அந்த ஆத்தும ரட்சிப்புக்காக தான் அங்கே சமாரிய ஸ்திரீயை அவர் சந்திக்கிறார். சமாரிய ஸ்திரீயுடைய வாழ்க்கை நமக்கு தெரியும். ஆனால் ஒரு சில சில மணி நேர உரையாடல்ல இயேசுவை சமாரிய ஸ்திரீ அறிந்து கொண்டார். இவருக்குள்ள ஏதோ இருக்கு, இவர் பேசுறதுல ஏதோ எனக்கு நடக்குது, என்னுடைய காரியங்களை அவர் சொல்றாருன்னு சொல்லி இயேசுவை குறித்து அறிந்து கொண்டவளாய் ஊருக்குள்ளே போய், இதோ நான் மேசியாவை பார்த்தேன், வந்து பாருங்கள், இவர் கிறிஸ்து தானா அப்படின்னு சொல்றோம். சமாரிய ஸ்திரீயுடைய வாழ்க்கை பார்க்கும்போது ஒரு மோசமான வாழ்க்கை தான். ஆனா அவ தன்னிலைமையை குறித்து நினைக்கல. பிறர் என்ன நினைப்பாங்க, நான் சொன்னா யாரும் கேட்கவும் மாட்டாங்க, அதையும் அவன் நினைக்கல. ஆனா அவளுக்கு ஒன்று மட்டும் தெரியும், அவ பார்த்தது கிறிஸ்து இயேசு, மேசியா என்ற இயேசு, என்னை ரட்சிக்க வந்த இயேசு, எனக்கு வாழ்வளித்த இயேசுவை எல்லாரும் வந்து பார்க்கணும்னு சொல்லி அந்த கிராமத்துல போய் அவ சொன்னா. எல்லாரும் வந்து இயேசுவை பார்த்தாங்க. அங்க ஒரு பெரிய பிரசங்கமோ அங்க ஆண்டவர் பெரிய ஆத்தும ரட்சிப்பை கொடுத்திருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். அந்த நேரத்துல இருந்து யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் ஒரு நல்ல உறவு உண்டாச்சு. இதுதான் இன்றைக்கு நான் முன்வைக்கிற தாகமா இருக்கிறேன் என்ற வார்த்தைக்கு நமக்கு எத்தனையோ தருணங்கள் கொடுக்கப்பட்டது. இதோ இயேசுவை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இன்னைக்கு ஆள் இல்லை. பிரசங்கம் பண்றதுக்கு ஆள் இருக்கு, சொல்றதுக்கு தான் கூட்டிட்டு வந்து சபையில சேர்க்க தான் ஆள் இல்லை. இதோ வந்து பாருங்கள், இவர் கிறிஸ்து தானா, இந்த ஒரு ஏக்கத்துக்காக தான் சமாரிய ஸ்திரீ அவர் சந்தித்தார் என்று நான் ஆவிக்குள்ளே விசுவாசிக்கிறேன். அந்த ஒரு சமாரிய ஸ்திரீயால அவ்வளோ பெரிய ரட்சிப்பை கொடுக்க முடியும்னு சொன்னா அந்த கிராமத்துக்கு நம்மளால முடியாத காரியமே இல்லை. இதை உங்கள் முன் வைத்து செல்கிறேன். தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்ன தேவனுக்கு அவருடைய தாகத்தை தீர்க்க நீங்களும் நானும் ஆயத்தமாய் இருக்கிறோமா? அவருடைய தாகத்தை தீர்க்க அவர் நம்முடைய தாகத்தை தீர்த்தாரே. தாகமாய் இருக்கிறவர்களை ஓ தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள்னு சொல்றாரு. தாகமாய் இருக்கிறவன் மேல் தண்ணீரை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இதோ நான் ஜீவ தண்ணீர், என்னை விசுவாசிக்கிறவனுக்கு தாகம் உண்டாகாதுன்னு சொல்றாரே. அவருடைய தாகத்தை தீர்க்க நீங்களும் நானும் ஆயத்தமாய் இருக்கிறோமா? ஒரு நிமிடம் நம்ம யோசித்து பார்ப்போம், நம்ம ஆயத்தமாய் இருக்கிறோமா என்று சொல்லி. பின்பதாக அவருக்கு போஜனம் கொடுக்க சீஷர்கள் வராங்க. நீங்கள் அறியாத போஜனம் எனக்கு இருக்குதுன்னு சொல்றாரு. அது எதை குறித்து சொன்னார்? இந்த ஆத்தும ரட்சிப்பை தான். பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பதே என்னுடைய போஜனம் என்று சொன்னார். அதனால கொடுக்கப்பட்ட தண்ணீரை அவர் நிராகரித்தார். அவர் தாகமாய் இருந்த தாகம் வேறே தாகம், அது ரட்சிப்பின் தாகம். அந்த தாகத்தை தீர்க்க சமாரிய ஸ்திரீ அல்ல, நீங்களும் நானும் ஒரு சமாரிய ஸ்திரீயால சொல்ல முடியாத சொல்லுவாள். ஆனால் நாமும் நீயும் நீங்களும் நாம் அவருடைய ரட்சிப்புக்காக மகிமையான காரியங்களை செய்ய முடியும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்லி என் இயேசுவின் நாமத்தினால் நிறைவு செய்கிறேன். ஆமென்.
உண்மையாகவே ஆண்டவருடைய தவிப்பு எப்படிப்பட்டது என்று சொல்லி அழகாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசினார். அவருடைய தவிப்பை, அவருடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய பிள்ளைகளாக எதிர்காலங்களிலே நாம் காணப்படுவோம்.